வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். இந்த இர்பின், புச்சா இந்த ரெண்டு யுக்ரைனிய பகுதிகளையும் நாம் அவ்வளோ சீக்கிரம் மறந்துடவே மாட்டோம். ஏன்னா ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அதிகப்படியான போர்க்குற்றம் புரிஞ்சிருக்க, மனித உரிமை மீறல ஈடுபட்டிருக்க ரெண்டு பிரதான களங்களா இந்த இர்பினும் இந்த புச்சாவும் பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த போர்க்குற்றம் சார்ந்த யுக்ரைன் அரசு என்ன சொல்லுச்சு, மேற்குலக நாடுகள் என்ன சொல்லுச்சு, நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இது போல ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இங்கே நடமாடுற பொதுமக்களை ஏன் எதுக்குன்னே கேட்காமலாம் சுட்டுக் கொல்றாங்க. ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இந்த துப்பாக்கியை சும்மா வச்சிருக்க முடியாம கையரிப்புல அங்க வர்ற மக்களை நோக்கி சுடுறாங்க. அவங்க அப்படியே சாலைகளை விழுந்து சாகுறாங்க. அந்த பிணங்களை எடுத்து ஓரமா கூட அவங்க போடுறதில்ல, புதைக்கிறதும் இல்லை, அப்படியே விட்டு போயிடுறாங்க. அங்க இருக்க பறவைகளுக்கு இரையாவோ இல்லைன்னா அழுகி போய மட்டும்தான் அந்த சடலம் இருக்கே தவிர மற்றபடி ஒரு நல்லடக்கம்ன்றது அந்த சடலங்கள் சார்ந்து பார்க்க முடியல, அது இதுன்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் மேல கொடுமையான விஷயம் பார்த்தீங்கன்னா, யுக்ரைன்ல அதுவும் குறிப்பா அந்த ரெண்டு பகுதிகள் எர்பின்லையும் புச்சாலையும் இந்த பெண்களையும் சிறுமிகளையும் பாலியல் வன்கொடுமைக்கு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உட்படுத்தினாங்க. தங்களோட பாலியல் இச்சை தீர்ந்த பிற்பாடு அவங்களோட கழுத்தை அறுத்து துண்டா தூக்கி போடுறதா இருக்கட்டும், அவங்களோட முதுகுலையும் மார்புலையும் கத்தியை வச்சு கிறுக்கிறதா இருக்கட்டும், இது போல நிறைய கிறுக்குத்தனமான வேலைகளையும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பார்த்துருக்காங்க. அது இதுன்னு பல்வேறுபட்ட மனித உரிமை மீறல் சார்ந்த குற்றச்சாட்டுகள். போர்க்குற்றம் புரியறதுல உலகத்திலேயே முதன்மையான நாடு ரஷ்யா. பயங்கரவாதத்தோட ஒட்டுமொத்த பிறப்பிடமா ரஷ்யா இப்ப மாறி இருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒரு பயங்கரவாதி, ரஷ்ய ராணுவ வீரர்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள், அது இதுன்னு யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் கொந்தளிச்சாரு, மேற்குலக நாடுகளும் கொந்தளிச்சுது. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்க பல பேரை கொந்தளிச்சாங்க. இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு எதிராக கொந்தளிப்பு ஏற்பட காரணமா அமைஞ்சதுதான் இந்த ரெண்டு பகுதி, இர்பின் அண்ட் புச்சா. இந்த ரெண்டு பகுதிக்கும் இப்ப யாருமே எதிர்பார்க்காத வகையில ஐநாவோட அகதிகள் முகாம் இருக்குல்லங்க, அதோட தலைவர் போயிருக்காரு. பிலிப்போ கிராண்டி அவர்கள் அந்த பகுதிக்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மக்களை சந்திச்சிருக்காரு, பல விஷயங்களை பேசி பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிருக்காரு. உங்களுக்கு என்ன வேணும், அதுக்கப்புறம் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க, இது போல விஷயங்களை கேட்டிருக்காரு. அகதிகளை வெளியேற போறோம் அப்படின்ற ஒரு ஏமாற்றத்தோடு காத்திருந்த மக்களுக்கு இவர் ஆறுதலும் சொல்லியிருக்காரு. நிலைமை இங்க இப்படி இருக்கு, நீங்க வெளிநாடுகளுக்கு போங்க, எல்லை தாண்டி, நாங்க ஃபுல்லா ஐநா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு, ஆறுதல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்திக்கிறாருங்க. அப்புறம் சொன்ன விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? இந்த இர்பின்லையும் புச்சாலையும் வீடுகள் இருக்குல்ல, பொதுமக்கள் வசிச்சுக்கிட்டு இருந்த வீடுகள், பாஸ்டன்ஸ்ல சொல்றாரு. ஏன்னா இப்ப அந்த வீடுகள்ல பொதுமக்கள் கிடையாதான். பொதுமக்களை அடிச்சு வெளியே துரத்திட்டு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அந்த வீடுகளுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கிளைம் பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லை, இந்த உணவு பற்றாக்குறை அப்படின்றது உலகம் முழுக்கவே இப்போ ஹெவியா மேலே போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு யுக்ரைனும் விதிவிலக்கு கிடையாது. உலக நாடுகளுக்கு உணவு தானியம் வழங்கிட்டு இருந்த யுக்ரைனுக்குள்ள இப்போ பசியும் பட்டினியும் தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு பகுதிகளில் இருக்க மக்களுக்கு போதிய உணவு கூட கிடைக்கிறது இல்ல.
உலக உணவு பற்றாக்குறைக்கு ரஷ்யா எப்படி காரணமா இருக்கோ அதே மாதிரி யுக்ரைன் உணவு பற்றாக்குறைக்கும் ரஷ்யா தான் காரணம்னு டைரக்டா அடிச்சு பேசினாருங்க. எனக்கு என்னன்னா, பிலிப்போ கிராண்டி பேசுறப்ப அப்படியே பைடன் பேசுற மாதிரி ஞாபகம் வந்துச்சு. பைடன் தானப்பா இந்த அளவு ரஷ்யா வச்சு செய்வாரு, இப்ப நான் இவரை உள்ள சேர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு. இந்தோனேஷியாவில் நடந்துகிட்டு இருக்க G20 அமைப்போட வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு இருக்குல்லங்க, இதுல ரஷ்ய சார்புல இருந்து யாருமே கலந்துக்க மாட்டாங்கன்னு பார்த்தா ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோ தடால்னு உள்ள வந்தாப்புல எல்லாருக்கும் தடாலடி பகீர கொடுத்துட்டாரு. என்னடா வரமாட்டார் நினைச்சா வந்து நின்ட்டாருன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவரோட அமெரிக்கன் கவுண்டர் பார்ட் பிளிங்கனுக்கு அதிர்ச்சி. இவங்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட சம்மிட்டை புறக்கணிக்கிறது சம்பந்தமாக கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் சம கடுப்புல இருக்காங்க. ஏன்னா கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிற்பாடு, it means இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அந்த நாளுக்கு பிற்பாடு லவ்ரோ அவர்கள் இந்த ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கிற பிரதான தலைவர்களை ஒரே இடத்துல சந்திக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னா இதுதான் G20. இப்பேற்பட்ட ஒரு இவெண்ட்டுக்கு லவ்ரோ வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பரபரப்பான சூழல் அங்கே கிரியேட் ஆகியிருக்கு. ஏன்னா முகம் கொடுத்து பார்க்கணும், ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசணும், கொஞ்சம் யோசிச்சு பார்க்க முடியாதா எவ்வளோ சங்கடமா இருக்கும்ட்டு. இதில் கொடுமை என்னன்னா இந்தோனேஷியா தான் மாட்டி முடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரஷ்யாவுக்கு இந்தோனேஷியா இன்விடேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, இது போல G20 வந்துருங்க இந்த வாட்டின்னு சொல்லிட்டு. நான் கான்ஃபிளிக்ட் இது போல ஆரம்பிக்கும், ரஷ்யாவுக்கு எதிராக மேற்குலக நாடுகள் இந்த அளவு திரும்ப அப்படின்னு இந்தோனேஷியா சத்தியமாக நினச்சி கூட பார்த்துருக்காது. இப்போ இந்தோனேஷியாவுக்கு என்னன்னா அமிச்ச இன்விடேஷனை திரும்பலாம் கேட்க முடியாது, அது சர்வதேச அளவுல மிகப்பெரிய இழுக்கா மாறிடும் அந்த நாடுக்கு. அதனால எதுவும் பண்ண முடியல, லவ்ரோ வந்துட்டாப்புல விட்டாங்க. மேற்குலக நாடுகள் என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் இந்தோனேஷியா அரசால் அதையும் சமாளிக்கணும், அதுல இருந்து அவன் வெளியே பெருசா வர முடியாது. பாவங்க அந்த நாட்டு அரசு, ஏற்கனவே அவங்களுக்கு 1008 பிரச்சனை உள்நாட்டுக்குள்ள, இப்ப இது வேற. சரி ரைட்டு விடுங்க. இந்த G20 சந்திப்புல பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா ஒரு வலியுறுத்தல் சார்ந்த கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதாவது ரஷ்யாவையும் முழுமையா பகச்சிக்க கூடாது, மேற்குலக நாடுகளையும் முழுமையா பகச்சிக்க கூடாது, இதுக்கு நடுவுல நம்ம டிராவல் பண்ணணும். ஆனா நம்ம சொல்ல வர்ற விஷயத்த கோரிக்கைன்னு யாருக்கு புரியணுமோ அவங்க கோரிக்கையா புரிஞ்சுக்கணும், அழுத்தம்னு யாருக்கு சொல்ல முற்படுறோமோ அவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் பேசினாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த யுக்ரைனிய போர் அப்படின்ற ஒன்றத்தை உடனடியாக நிறுத்தணும்னு சொன்னாங்க. யுக்ரைனிய போர் ஓகேவா, இந்த வார்த்தை பதத்தை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, டேபிள்ல தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காரணமே தவிர போர் களத்துல கிடையாது. அதாவது அமைதி பேச்சுவார்த்தை மூலமா நம்ம பேசி தீர்த்துக்கலாம் ராசா எதுவாக இருந்தாலும். இந்த வார் ஃபீல்டுன்னு சொல்லிட்டு அங்க பொதுமக்களை சுட்டுக் கொல்றது, இராணுவ வீரர்களை உயிரிழக்கிறது, பல உயிர்கள் பறி போறது, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஆக்சுவலாக மேலோட்டமாக கேட்டிங்கன்னா அமைதியை விரும்புறாங்க அப்படின்னு தான் தெரியும். இந்த யுக்ரைன் இராணுவத்துக்கு அதிகப்படியாக இராணுவ உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அந்த நாடுகளோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பெரும்பாலானோர் இதே G20 சம்மிட்ல தான் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் லவ்ரோவோ இருந்தாரு. இவங்களுக்கு மத்தியில இது போல இந்தோனேஷியா பேசினா அந்த பேச்சு எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா மேற்குலக நாடுகள் தெளிவாக சொல்லிடுச்சு, ரஷ்யாவை வீழ்த்துற வரைக்கும் நாங்கள் யுக்ரைன் இராணுவத்துக்கு ஆயுதங்களையும் இராணுவ தளவாட உதவியும் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயம் என்னதான் கதறினாலும் பிரயோஜனம் இல்லை. என்ன கேட்டால் இந்த G20 சம்மிட்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பு எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக இந்தியர்களுக்கு ஆக்கப்பூர்வமான சந்திப்பு இதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யா பார்த்தீங்கன்னா அந்த தள்ளுபடி விலையில எண்ணெய் கொடுக்குறாங்களே, ஆயில, க்ரூட் ஆயில. இதில் பிரதான நாடுகள் எண்ணெயை பெற்றுக்கிட்டு இருக்க நாடுகள் பார்த்தீங்கன்னா ஒன்று சைனா, இன்னொன்று நம்ம இந்தியா. இலங்கை கூட இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சின்ன பஞ்சாயத்து போட்டு நான் அதை பற்றி போக போக சொல்கிறேன். நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இருக்கார்லங்க, இவரும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோ அவர்களும் இந்தோனேஷியாவில் மீட் பண்ணியிருக்காங்க. விர்ச்சுவல் மீட்லாம் கிடையாது, டைரக்டாக பார்த்து பேசியிருக்காங்க. இவங்களோட ஆலோசனை பட்டியலில் பிரதானமாக இருந்த ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட், இன்னொன்று ஆப்கான் இஷ்யூ. ஏன்னா ஆப்கான் அப்படின்ற நாடு இந்தியாவோடு எந்த அளவு நெருக்கமாக இருந்துச்சு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். தாலிபான்ஸ் அங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னாடி வரைக்கும் ஆப்கான்ல அதிகப்படியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை முன்னெடுத்த நாடு நம்ம இந்தியா தான். அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகள் இந்த பட்டியலில் வரும். அந்த அளவு நெருக்கமாக இருந்தோம். ஆனால் திடீர்னு தாலிபான் சொல்ல வந்து அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்தியா ஆப்கான் உறவுல லைட்டாக விரிசல் ஏற்பட்டிருக்க மாதிரி ஒரு சூழலும் எல்லாருக்கும் ஏற்பட்டுச்சு. இதுக்கு காரணம் தாலிபான்ஸ் தான். ஸோ யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல மேற்குலக நாடுகள் பக்கமும் சாயாம இருக்கு இந்தியா, ரஷ்யா பக்கமும் மொத்தமாக சாயாம இருக்கு இந்தியா, நியூட்ரலாக டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஒரு பயண பாதை இருக்குல்லங்க, நடுநிலைத்தன்மையோடு செயல்படுறது. இது சார்ந்து தான் ஜெய்சங்கர் அவர்கள் லவ்ரோ அவர்களுக்கு உறுதி அளிச்சிருக்காராம். நாங்கள் இதுக்கப்புறமும் இப்படிதான் இருக்க போறோம், எங்களுக்கு என்னங்க அமைதி பிறந்தா போதும், சீக்கிரமா சட்டுப்புன்னு இதுக்கு என்ன பார்த்து பண்ணா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு லவ்ரோ கிட்ட. லவ்ரோவும் புட்டின் அவர்கள் நோக்கங்கள் நிறைவேற வரைக்கும் நாங்கள் இந்த விஷயத்தை நிறுத்தாம இல்லைங்க, கொண்டு போற மாதிரி தான் இவரும் சொல்லியிருக்காரு. ஸோ பரஸ்பரம் ரெண்டு பேரும் தங்களோட நிலைப்பாடை முன் வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ஆப்கானுடனான வர்த்தகம், இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்குல்ல, இதை பத்தியா ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. ஏன்னா எதுக்காக இது ஆக்கப்பூர்வமான சந்திப்புன்னு சொல்றேன்னா, நம்ம இந்திய ராணுவம் பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஆயுதங்கள், ராணுவ தளவாடங்கள் இருக்குல்லங்க, இதுல பெருமளவு ஆயுதங்களை நம்ம ராணுவத்துக்கு கொடுத்து உதவுன நாடு வேற எதுவுமே கிடையாது, ரஷ்யா தான். உதவினா ஃப்ரீயா கிடையாது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, விற்பனை ஓகேவா. ஏன்னா ஒரு சில நாடுகள் ஆயுதங்களை விற்கிறதுல கூட தடை போட்டு வச்சிருப்பாங்க, காசு வரதா இருந்தாலும் தடை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த கூத்துல நிறைய இருக்கு. இந்த அமெரிக்கா பல நாடுகள் மேல போட்டிருக்கேன் பாருங்க, அது மாதிரி சொல்றேன். இந்த மாதிரி எந்த ஒரு அப்டிக்கலும் நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் சொல்றேன் இது ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்புன்னு. ஏன்னா இதன் மூலமா ஏதாவது MOU இதுக்கப்புறம் சைன் ஆகுது அப்படின்னா அது பெரிய விஷயம் தான். இலங்கையோட பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இருக்கார்லங்க, இவர் இலங்கை நாடாளுமன்றத்துல உரை நிகழ்த்தினாரு. ஆனா முழுக்க முழுக்க பாசிட்டிவான உரையா இருக்குன்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான உரையா அமைஞ்சிருச்சுங்க. என்னன்னா அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளையாவது இந்த இலங்கை பிரச்சனைகளுக்கு ஒரு எண்டு கிடைச்சிருமா அப்படின்னு எல்லா எம்பிஸும் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அவரோட பேச்சுல. ஆனா ரணில் என்ன சொன்னார்னா, வாய்ப்பில்லை ராஜா, அடுத்த வருஷம் கடைசி மாசம் வரைக்கும் கூட நாம என்னதான் முட்டி மோதினாலும் இலங்கையோட இப்போதைய பொருளாதார பிரச்சனை இருக்குல்ல, அதுல இருந்து நம்மளால மீண்டு வரவே முடியாதுன்னு ஓப்பன் அடிச்சிட்டாரு.
சும்மா வாய் வார்த்தையாக சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு, நாம முயற்சி பண்ணுவோம், ஓரளவுக்கு வெளியே வந்துடுவோம், அது போல பாலிஷான வார்த்தைகள் எதுவுமே சொல்லலை. அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும் வர முடியாதுங்க அப்படின்னு போல்டாக போட்டு அடிச்சிட்டாருங்க. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ஏன்னா இலங்கை அரசோட கடன் சுமை இருக்குல்லங்க, அதை நம்ம ஒரு கம்பேர் பண்ணி ஆகணும். கடந்த மார்ச் மாதம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையோட கடன் சுமை 21.6 லட்சம் கோடி ரூபாயா உயர்ந்திருக்கு. ஆக்சுவலா இது பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் 13 லட்சம் கோடி ரூபாயா மட்டும் தாங்க இருந்துச்சு. சில மாதங்கள் கேப்ல இவ்வளவு தூரம் உயர்மானா அப்ப இலங்கையோட பொருளாதாரம் எந்த அளவு ஸ்தம்பிச்சிருக்கு பாருங்க. ஸோ இதனாலதான் பிரதமராக இருக்கிற ரணில் வாயிலிருந்து இப்பேற்பட்ட வார்த்தைகள் வந்திருக்கு. நாம என்னதான் முட்டி மோதினாலும் அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும் நம்ம பிரச்சனைகளுக்கு எண்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு. அடுத்து இன்னொரு ஒரு புள்ளி ஒரு தகவல் ஒன்று கொடுத்துட்றேன். இந்த இலங்கை அரசோட பிரைமரியான இன்கம் சோர்ஸே பார்த்தீங்கன்னா டூரிசம் டிபார்ட்மெண்ட் தான். சுற்றுலாக்கு போகணும் அப்படின்ற ஆசையில தான் பல வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வருவாங்க. இவங்க வரும்போது சும்மா வர்றதில்ல, அந்நிய செலாவணியை சேர்த்து எடுத்துட்டு வராங்க. ஸோ இவங்க இங்கே இலங்கைக்குள்ள வந்து அவங்களோட நாட்டு பணத்தை மாத்துறப்ப இலங்கை அரசுக்கு தேவையான அந்நிய செலாவணி கையிருப்புன்றது லைட்டா அப்படியே உயர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு எந்த அளவு வராங்களோ அந்த அளவுக்கு இலங்கையில இருக்க லோக்கல் பிசினஸ் பீப்புள் இருக்காங்களே அவங்களுக்கும் கெயின் கிடைக்கும், இலங்கை அரசுக்கும் இந்த அந்நிய செலாவணி இருப்பு இருக்கும். ஆனா இந்த கொரோனா லாக்டவுன் காரணமா உலக நாடுகளோட எல்லைகள் மூடப்பட்டுச்சுல, அப்ப பெருசா அடிவான நாடு இலங்கை. இப்ப இலங்கை இந்த அளவுக்கு பொருளாதார ஸ்தம்பித நிலையை சந்திச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பிரதான காரணம் ஆரம்ப புள்ளியை பார்த்தீங்கன்னா சிவில் வார், அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவில போடப்பட்ட லாக்டவுன்ஸ் தான். இந்த ஊரடங்கெல்லாம் சமீபத்தில் தளர்த்தப்பட்டு வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா வரலாம்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு, அவங்களும் வர ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும், it means இந்த வருஷத்தோட மொதல் 6 மாசம், இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மட்டுமே இலங்கைக்கு 4,11,000 பேர் சுற்றுலா பயணிகளா வந்து போயிருக்காங்க. நல்ல விஷயம். இதுவே போன வருஷம் இதே நாளோடு கம்பேர் பண்ணி பாருங்க. அதாவது போன வருஷம் ஜனவரியில ஆரம்பிச்சு ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வந்துட்டு போன சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வெறும் 17,000. லேக்ஸ் எங்க இருக்கு, தௌசண்ட்ஸ் எங்க இருக்கு பாருங்க. இந்த அளவு தான் வேரியேஷன். இப்படி ஒரு நாட்டில் சுற்றுலா பயணிகள் வரத்து, அதுவும் இலங்கை மாதிரி நாட்டில் வரத்து குறைஞ்சதுன்னா அவங்க பெரிய அடியை வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? ஏன்னா இலங்கையில பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஆப்பு நல்லா ஷார்ப்பாக தீட்டி காத்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்காக. இந்த நேரத்தில் எரிபொருள் அந்த நாட்டில் இல்லைன்றதான் பெரிய ஆப்பா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க இலங்கையில. ஸோ இதனாலதான் ரணில் இந்த மாதிரி பேசியிருக்காப்புல. இன்னொரு பக்கம் அதிபராக நானும் இருக்கேன், நான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி காட்டணும்ல, அதுக்காகவே கோத்தபய ராஜபக்ஷ, இலங்கையோட அதிபர் இருக்கார்லங்க கோத்தபய ராஜபக்ஷ, அவரு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூட ஃபோன் கான்வர்சேஷன் ஈடுபட்டிருக்காரு. அப்ப புட்டின் அவர்கள் இதுக்கு முன்னாடி வழங்கின வாக்குறுதியை கோத்தபய அவர்கள் திரும்ப ஒரு முறை நினைவூட்டியிருக்காரு அவருக்கு. இது போல இலங்கை பொருளாதார ஸ்தம்பித நிலையை அடைஞ்ச அந்த டைம்ல, உச்சகட்டத்தில் இருந்த அந்த டைம்ல நீங்க பேசியிருந்தீங்க, இலங்கைக்கு எப்பேற்பட்ட உதவியா இருந்தாலும் ரஷ்யா செய்யும்னு சொல்லி வாக்குறுதி அளிச்சிருந்தீங்க. ஸோ அதனால தான் கேட்குறேன், எங்களுக்கு ரஷ்யால இருந்து எரிபொருளை இறக்குமதி பண்ணணும், இதுக்காக கடன் உதவி உங்களால பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காருங்க. யாரு? கோத்தபாய புட்டின் கிட்ட கேட்டிருக்காரு.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்ககிட்ட எண்ணெய் வாங்க காசுலாம் இல்லைப்பா, நீ சும்மா கொடுக்க மாட்டோம் தெரியும், உன் காசு எங்களுக்கு கொடு, நாங்கள் கடனை எடுத்துக்கிறோம், அதை வச்சு நாங்கள் எண்ணெய் வாங்கிக்கிறோம், நீங்கள் அதுக்கப்புறம் எண்ணெய் கொடுங்க. இதை தான் கோத்தபாய கேட்குறாரு. இதுக்கு புட்டின் ஒத்துக்கிட்டாருன்னா உண்மையிலே இதை விட பெரிய மனுஷன் உலகத்தில் வேறு யாருமே இருக்க மாட்டார். அதையும் தாண்டி இலவசமாக கொடுக்குறேன்ட்டாருன்னா உன்னத மனுஷன் அவரை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு இலங்கை மக்கள் எல்லார் கண்ணுக்கும் புட்டின் தெரிவாப்புல. எதுக்காக சொல்றேன்னா, இந்த இலங்கையில எரிபொருள் நிரப்புற பங்க்லாம் இருக்குல்லங்க, அங்க வரிசையில நின்று உயிரிழந்த மக்களோட எண்ணிக்கை 10க்கும் மேல. எதுவும் பாவம் பண்ணல, ஜஸ்ட் அதை வாங்குறதுக்கு வரிசையில நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மூச்சு திணறல் ஏற்படுறது, அங்க சாலையில போயிட்டு இருக்க வாகனங்கள் இவங்க மேல மோதி விபத்து ஏற்படுத்துறது, இது அதுன்னு 10க்கும் மேற்பட்டவங்க இப்ப வரைக்கும் இறந்திருக்காங்க. இப்ப ஏற்பட்ட சாவுகள் மக்களுக்கு ஏற்படும் யாரும் யோசிச்சு பார்த்திருப்போமா? ஸோ இவ்வளவு தலைவலிகள் இலங்கையை ஃபுல்லா சூழ்ந்து நிக்குது. இதுல இருந்து ஓரளவுக்காச்சும் வெளியே வரணும்னு சொல்லிட்டு தான் கோத்தபாய புட்டின் கிட்ட இந்த ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ரஷ்யா உதவி பண்ணும் ஓரளவுக்கு தான், மொத்தமா தூக்கி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஏன்னா இப்ப ரஷ்யா மிகப்பெரிய பொருளாதார ஸ்தம்பிதநிலையை நோக்கி போயிட்டு இருக்க அபாயம் ஏற்பட்டிருக்கிறதா சர்வதேச அவதானிகள் சொல்றாங்க. ஏன்னா மேற்குலக நாடுகள் ரஷ்யா மேல அவ்வளவு தடைகளை போட்டு வச்சிருக்காங்க, அள்ளி குவிச்சு வச்சிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி ரஷ்யாவோட பொருளாதாரம் ஷைன் பண்ணணும் அப்படின்னா அது பெரிய விஷயங்க. ஸோ அவங்க இப்பவே அதுக்கு ரெடியானதா உண்டு. ஸோ அதனால தான் சொல்றேன், இலங்கை மற்ற நேரத்தில் கேட்டிருந்தா கூட ரஷ்யா கண்டிப்பா உதவி பண்ணியிருக்கலாம். ஆனா இந்த நேரத்தில் கேட்கறதா தர்ம சங்கடமான சூழலை ஏற்படுத்தும். பார்க்கலாம் கோத்தபாயோட வாய்ஸுக்கு எதில் பவர் இருக்குன்னு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்டா போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.